A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
திண்டுக்கல்லில் சில ஆண்டுகளுக்கு முன் கொலை செய்யப்பட்ட பட்டறை சரவணன் என்ற ரவுடியை ஹீரோ போல சித்தரித்து வன்முறையை தூண்டும் விதத்தில் இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸ் வைத்திருந்த யோகேஸ்வரன் என்ற இளைஞரை போலீசார் கைது செய்தனர். தன்னை போல் ரவுடிகளை யாரும் முன்மாதிரியாக எண்ணி பின்தொடர வேண்டாம் என கைதான யோகேஸ்வரனை மன்னிப்பு கேட்க வைத்து போலீசார் வீடியோ வெளியிட்டுள்ளனர்.
சிப்காட்டில் வந்து சேஃப்டி கார்டில் மேனுஃபேக்சரிங் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இன்னொரு சொல்லியிருக்கேன். அங்கே வந்து பட்டறை சரவணன்ற ஒரு பெரிய ரவுடி இருந்தாங்க. அவங்க இப்போ எல்லாம் இறந்து போயிட்டாங்க. அவங்களோட உதாரணம் பட்டறை சரவணன்ற ஒரு பெரிய ரவுடி இருந்தாங்க. அவங்க இப்போ எல்லாம் இறந்து போயிட்டாங்க. அவங்களோட உதாரணமாக வந்து அவங்கள நினைவாக வச்சுக்கிட்டு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு குரூப் ஓப்பன் பண்ணி அதில் வந்து வீடியோலாம் நல்லா போட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். கால் நாளையில் என்னாச்சு, நான் போலீஸ்காரவங்களோட அவங்களோட இது எடுக்க ஆரம்பித்தாங்க, ஆக்ஷன் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நான் அப்படி தான் மாட்டிக்கிட்டேன். இப்போ ரவுடிகளோட வந்து யார் ரோல் மாடலாக எடுத்துகிட்டு எதுவும் பண்ணாதீங்க, இதோட விட்டுருங்க, வாழ்க்கை போயிடும். போலீஸ் வந்து அவங்களோட தன் ஆக்ஷன் எடுப்பாங்க, கடமை செய்து தான் ஆகும்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.